சென்னை அது மட்டும் இல்லை, மற்ற மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் இப்போது அரசாங்கம் ஒரு புதிய வசதியை செய்து கொடுத்துட்ருக்காங்க. அதற்கான வேலைகள் முழு வீச்சில் நடைபெற்றிருக்குது. அது என்ன வசதிகள் அப்படின்னா, தானியங்கி தண்ணீர் இயந்திரம், WATER ATM. இந்த WATER ATM பார்த்திங்கன்னா ஒரு சிறிய அறை போன்று இருக்குது. இந்த அறைக்குள்ளே வாட்டர் ப்யூரிஃபைக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உள்ளே இருக்குது. இந்த அறைக்கு வெளியே ஒரு நீர்த்தேக்க தொட்டியை வச்சுருக்காங்க, வாட்டர் டேங்கை. இந்த டேங்க் மூலமாக தண்ணி சுத்திகரிக்கப்பட்டு, அதாவது ஆர்ஓ, அந்த ஆர்ஓ வாட்டரு இந்த மிஷின் மூலமாக பட்டனை, அந்த க்ரீன் கலர் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் க்ரீன் கலர் பட்டன்னு ரெண்டு இடத்துல இருக்கும். இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய பட்டன் எதுக்குன்னா, ஒன்று கிளாஸில் பிடிச்சி தண்ணி குடிக்கிறது, இன்னொன்று ஒரு லிட்டர் தண்ணீர் பாட்டில். நமக்கு எது வேணுமோ அந்த தண்ணீரை நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி குடிச்சிக்கிடலாம். இந்த ப க்ரீன் கலர் பட்டன், பச்சை கலர் பட்டனை ரெண்டு முறை அழுத்துனா தண்ணி வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த ஒரு லிட்டருக்கான பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சை கலர் பட்டனை ரெண்டு முறை அழுத்துனா கரெக்டாக ஒரு லிட்டர் தண்ணி அதிலேருந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மக்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்குது. பொதுவாக கட்சிகள் வந்து நீர்மோர் பந்தல் அப்படின்னு சொல்லி வெயில் காலங்களில் திறப்பாங்க. அது திறக்கிற அன்னைக்கு தான் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். அவங்க தர்பூஸ் கொடுக்கறது, வெள்ளரிக்காய் கொடுக்கறது, மோர் கொடுக்கறது அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அங்கே ஒன்றுமே இருக்காது. அப்புறம் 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 போகும்போது அந்த பானைலாம் உடஞ்சி அங்கேயே போய் அங்கே ஒன்றுமே இல்லாமல் தண்ணிக்கு அவசரத்துக்கு போய் தண்ணி குடிக்க போனால் கூட அங்கே உள்ளே ஒன்றுமே இருக்காது. இதுதான் அந்த நீர்மோர் பந்தலுடைய லட்சணம். ஆனால் இந்த WATER ATM வந்து வருஷத்தில் எல்லா நாளுமே செயல்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நீர்த்தேக்க தொட்டியில் ஆட்டோமேட்டிக்காகவே தண்ணி வந்து ரொம்பிடும், ஃபில் ஆகிடும். இந்த நீர்த்தேக்க தொட்டியில் ரொம்பின தண்ணி, இந்த வாட்டர் டேங்கில் ரொம்பின தண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆர்ஓ அமைப்புக்கு அந்த தண்ணி வந்து அதை எடுத்துக்கும். இந்த தண்ணியை வந்து அந்த ஆர்ஓ அமைப்பு வந்து சுத்திகரிப்பு பண்ணி அந்த அறையிலேருந்து வெளியே இருக்கக்கூடிய வாட்டர் கேனில் பிடிக்கக்கூடிய இடம், கிளாஸில் பிடிக்கக்கூடிய இடத்துக்கு அந்த பட்டனை அழுத்தினா தண்ணி வந்துடும். இது எந்த லாரியும் போய் அங்கே தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், அதாவது முழு முழுமையாக தானியங்கி WATER ATM அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த WATER ATM ஆட்டோக்காரங்களுக்கு, நடைபாதை வியாபாரிகளுக்கு, சாலையோர மக்களுக்கு, மார்க்கெட்டு போகிறவங்களுக்கு, பூங்காவுக்கு வரவங்களுக்கு. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்க இந்த வீடியோ வந்து மாத்தூரில் இருக்கக்கூடிய பூங்கா அமைஞ்சிருக்கு. அந்த பூங்காக்கு அருகில் இந்த WATER ATM நிறுவியிருக்காங்க. இதோடைய ஸ்ட்ரக்சரல் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது இந்த தண்ணியோடைய சுவை எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதையும் அரசாங்கம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதுபோல் இதை வடிவமைக்கக்கூடிய அந்த வடிவமைப்பாளருக்கும் இத்தனை அடி அகலம், இத்தனை அடி நீளம் இருக்கணும். இதில் வந்து ரெண்டு பேர், ஒருத்தர் பாட்டிலில் தண்ணி பிடிக்க வந்தாங்கன்னா, ஒருத்தவங்க கிளாஸில் தண்ணி குடிக்க வந்தாங்கன்னா ரெண்டு பேருக்குமே எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இடைவெளி விட்டு அவங்களுக்கு வசதியாக அந்த தண்ணியை பருகிட்டு போகணும், குடிக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு உத்தரவுகளை போட்டிருக்காங்க. இது அநேகமாக இந்த WATER ATM வர ஜூன் மாதம் முதல்ல செயல்பாட்டுக்கு வரும். முதல் முதல் பெரம்பூர் அந்த பகுதியில் தான் முதலமைச்சர் திறந்து வைக்கிறதா இருக்கார். அதற்கு பிறகு அவர் அங்கே திறந்ததுக்கு அப்புறமும் இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய நிர்வாகிகள் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய WATER ATM-ஐ திறப்பாங்க. இந்த WATER ATM-க்கு எந்த பைசாவும் நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது முற்றிலும் இலவசம். ஆனால் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இதை வடிவமைக்கிறவங்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து கேனில் கொண்டு வந்து த தண்ணியை பிடிக்கக்கூடாது. ஒரு லிட்ரு பாட்டில் பிடிச்சிக்கலாம், எத்தனை முறை வேணால் பிடிச்சிக்கலாம், பிடிச்சி குடிச்சிக்கலாம். ஆனால் வாட்ரு கேனை, பெரிய அந்த தண்ணி கேன் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து இங்கே பிடிக்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு பதினஞ்சு லிட்ரு பிடிக்கும், பன்னெண்டு லிட்ரு பிடிக்கும்னா இவங்க பன்னெண்டு பாட்டில் தண்ணி எடுத்து அதில் ரொப்பி தண்ணி பிடிக்கக்கூடாது. மக்கள் அந்த நேரத்தில் தேவைக்கு குடிச்சிட்டு போகலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா பல பேர் அந்த மாதிரி இதை வந்து தவறாகவும் பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஒரு பெரிய வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணி கேனை கொண்டு வந்து பத்து முறை அழுத்தி பத்து பாட்டில் தண்ணியை பிடிச்சி அதில் ஊற்றிட்டு போவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. குறிப்பாக இந்த வட மாநிலத்திலேருந்து வேலை செய்ய வரக்கூடிய ஆட்கள்லாம் அங்கங்கே தங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி வந்து இங்கே பிடிக்கக்கூடாது. இதை பொதுமக்களே கண்காணிக்கணும். மாநகராட்சி சார்பாகவும் கண்காணிப்பாங்க. இருந்தாலுமே அத்தனை முறை தண்ணி எல்லோரும், ஏன்னா எல்லாருக்குமே அந்த தண்ணி வேணும் அப்படின்றதுனால தண்ணியை வந்து தேவைக்கு பிடிச்சிக்கோங்க, அங்கே இருக்கவங்க குடிச்சிக்கலாம். இதை வந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் கொண்டு போகக்கூடாது அந்த பெரிய வே கேன்களில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாட்டர் கேனில் கொண்டு போகலாம், அது தப்பு இல்லை. ஆனால் கேன் வாட்டரில் கொண்டு போகக்கூடாது அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. இது பயன்பாட்டுக்கு வந்தால் நிச்சயமாக மக்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். உண்மையிலேயே இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னும் பொதுமக்கள் இப்போவே இதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு வாட்ரு பாட்டில் வாங்கினாலும் இருபது ரூபா ஆகும் கடையில். அதனால் இது வந்து எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வெயிலில் போகிறோம், ஒரு இடத்துல போய் நின்று ஒரு கடையிலையோ ஒரு டீ கடையிலையோ தண்ணி கொடுங்கன்னு கேட்க முடியாது. அவங்கள்ட்ட எதனா வாங்கினா தான் போய் தண்ணி கேட்க முடியும். இது வந்து யாரையும் கேட்க வேணாம், நாங்களே போய் ரெண்டு முறை அந்த பட்டனை அழுத்தினா தண்ணி வந்துடும், ஒரு பாட்டில் தண்ணி, அதை நாங்கள் பிடிச்சிட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருப்போம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல் அப்படின்றாங்க. அதே போல் ஆட்டோக்காரங்களும் இதை வரவேற்கிறாங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியை நாங்கள் எடுத்து ஆட்டோலேயே வச்சுக்கிட்டு இருக்க முடியல, இதை அங்கங்கே வச்சுட்டாங்கன்னா நாங்கள் தேவைப்படுறப்ப நாங்கள் அதை யூஸ் பண்ணிப்போம். நீர்மோர் பந்தல் அது மே மாதம் வரைக்கும் இருக்கும், மேக்ஸிமம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அதோடைய நீர்மோர் பந்தலுடைய செயல்பாடுகள்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஆனால் இது எப்போவுமே மழை காலம், வெயில் காலம், எல்லா நேரத்துலையுமே இந்த வாட்ரு ஏடிஎம் இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் ஒரு கஸ்டமரை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விடும்போது அங்கேயும் இந்த வாட்டர் ஏடிஎம் இருந்தால் அங்கேயும் யூஸ் பண்ணிப்போம். எந்த இடத்துலனாலும் எங்கள் ஸ்டாண்டு பக்கத்தில் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிப்போம். ரொம்பவே யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி பாராட்டு தெரிவிக்கிறாங்க இந்த வாட்டர் ஏடிஎம்க்கு.